வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். என்னடா திடீர்னு ஆளே காணாமல் போயிட்டீங்க அப்படின்றீங்களா? கடந்த ஒரு வாரம் பெரிய கூத்தாகி போச்சு. என்னன்னா திடீர்னு இந்த சைடு ஃபுல்லாக பயங்கர பெயின். காலையில் ஒரு நாள் எந்திரிக்கும் போது வலினா காலையில் 12 மணி வரை பெட்டை விட்டு எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு வலி. சரியா, அப்படியே படுத்திருந்து அதுக்கப்புறமா எந்திரிச்சு ஒரு மாதிரி தட்டு தடுமாறி டாக்டர்கிட்ட போய் நான் முடிவே பண்ணிட்டேன், கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் தான் அப்படின்னு. அப்புறம் போய் பார்த்தா தெரிஞ்சது ஹார்ட் அட்டாக்லாம் இல்லை. இசிஜி எல்லாமே எடுத்தாங்க. எடுத்து ஒரு 5000 ரூபா கிட்ட செலவுன்னு வச்சுக்கிங்க. அது விட்ருங்க, அது ஒரு பக்கம். அதெல்லாம் எடுத்து என்னென்னா அந்த புக் ஃபேர் டைமில் பூரா தினமும் புக் ஃபேர் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து சேரவே எப்படியும் 10 மணி 10:30 ஆகிடும். அந்த டிராஃபிக்கு, ஆட்டோ கிடைக்காது, அப்படி இப்படின்னு அந்த பனியிலேயே கடந்து அலைஞ்சு அலைஞ்சு சளி பிடிச்சி பிடிச்சி ரொம்ப சளி டைட்டாகி இரும கஷ்டப்பட்டு அந்த இருமல் காரணமாக இந்த பக்கத்தில் ஒரு மசில் ஸ்பாசம், சுளுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிச்சு. அப்புறமா இதை கண்டுபிடிக்கவே 2 நாள் ஆயிடுச்சு. அதன் பிறகு வேறு சில இருமல் சளியை குறைப்பதற்கும் இந்த வலியை குறைப்பதற்கும் மாத்திரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. அப்புறம் ஒரு கேப்புக்கு அப்புறம் நேற்று தான் ரெட்ரோலுக் சேனல் போனோம். இன்றைக்கி அறம் நாடு, அக்காடு இப்படி 2 சேனல்லாம் போயிட்டு சரி நம்ம உங்களை சந்தித்து நம்ம சேனலில் சந்திக்கிறது தானே நமக்கு ரொம்ப விருப்பமான விஷயம். ஸோ ஒரு வழியாக இந்த சளியால் இவ்வளோ பெரிய அவஸ்தை வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்து அவஸ்தைப்பட்டாச்சு. ஓரளவுக்கு தேறிட்டேன்னு வச்சுங்க. ஒரு 70% தேறியாச்சு. இன்னொரு 30% 2-3 நாள் நார்மல் ஆகிடுவேன். ஸோ தொடர்ந்து விடாமல் உங்களை சந்திக்க முயற்சி செய்கிறேன். இன்றைக்கி இன்று மாலை ஹெச் ராஜா இந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி என்ன பேசினார், அதன் பின்னணி சர்ச்சைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஹெச் ராஜா தேவையில்லாமல் அங்கே திருவிழாவுக்கு வந்திருந்த மக்களின் மத்தியில் போய் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு, இது வந்து கந்தன் மலை, இந்த கந்தர் மலையை நீங்கள் சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி செய்கிறீர்களா அப்படின்னு வீராவேசமாக பேசுகிறேன்னு சொல்லி கடைசியில் அந்த மாவட்ட நிர்வாகம் அந்த பகுதிக்கு 144 தடை உத்தரவு போட்டு ஒரு வழியாக வன்முறை எதுவும் ஏற்படாதவாறு தடுத்திருக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்கன்னா, மேலே மலைக்கு மேலே போய் ஆடு மாடு கோழியெல்லாம் வெட்டி பலி கொடுக்குறாங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இதற்கு எதிர்த்து பேசிய அந்த இஸ்லாமிய சொத்துக்களை எல்லாம் பராமரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குல்ல, நம்ம இந்து சமய அறநிலைத்துறை மாதிரியே ஒரு அரசு துறை இருக்குது, அது பேர் வக்ஃப் போர்டுன்னு பேர். அதன் தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அங்கே உணவுகளை கொண்டு போய் சாப்பிட்டாங்கன்றதெல்லாம் உண்மைதாங்க, ஆனால் அங்கு சமைக்கலாம் இல்லை, அங்கே பலியெல்லாம் யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடவுளுக்காக பலி கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இஸ்லாமத்தில் தடை செய்யப்பட்டது. கடவுளுக்குன்னு ஒரு சிலைக்கு முன்னாடி போய் பலி கொடுத்தா அதை படையல் போடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது தான் அங்கே இருக்குது. அதாவது பலி கொடுப்பாங்க, குர்பானின்ற பேரில் பலியெல்லாம் கொடுப்பாங்க, அதை வந்து படையெல்லாம் போட மாட்டாங்க. சரியா? இவங்க இப்படி தான் உளறி வச்சிருக்கிறாங்க. இந்த மலைக்கு மேலே இருக்கிறது அந்த சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு ஏற்கனவே 1920 1930 காலகட்டங்களில் பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகளின் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்படி செஞ்சதுக்கு அப்புறமும் இந்த ஆள் தேவையில்லாமல் உளறிக்கிட்டு இருக்கிறான். ஸோ அப்போ இதுக்கெல்லாம் வந்து இதை போக பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனம் வேற என்ன சொல்லியிருக்கிறாரு, முருகன் இருக்கிற இடத்துல நீங்கள் ரத்தத்தெல்லாம் கொண்டு வருவீங்களா, கறியெல்லாம் கொண்டு வருவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த ரெண்டுக்கும் வரலாற்று பூர்வமாக ஆதாரபூர்வமாக நம்ம பதில் சொல்லணுன்றது நம்மளுடைய கடமை அல்லவா? ஸோ அதன் ஆதாரத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ஆதாரம் ஜேம்ஸ் வெல்ஷ் அப்படின்ற ஒரு ஸ்காட்லாந்து அதிகாரி, ஸ்காட்லாண்டில் பிறந்து வளர்ந்து கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை செய்த ஒரு அதிகாரியோட புத்தகம். ரெண்டாவது அதிகாரம் முருகனை பற்றியே மிகவும் புகழ்ந்து பாடிய நக்கீரன் என்ற புலவர் எழுதிய திருமுருகாற்றுப்படை. இது ரெண்டுத்திலிருந்தும் உங்களுக்கு சான்றுகளை கொண்டு வந்திருக்கேன். அந்த சான்றுகள் என்னன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். நான் சொன்ன அந்த ஜேம்ஸ் வெல்ஷ் இருக்கார்ல, அவர் ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஆனாலும் கிழக்கிந்திய கம்பெனியில் இப்போ வேலை செய்து மேலும் பொருளீட்டுவோம், பல ஊர்களை பற்றி தெரிஞ்சு கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 1791ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தார். 44 ஆண்டுகள் இந்தியாவிலேயே பணிபுரிந்தார். இன்னும் சொல்லப்போனால் மருது சகோதரர்களோட கடைசி வாரிசாக இருந்த துரைசாமி என்பவருக்கு கிழக்கிந்திய கம்பெனி மூலமாக பென்ஷன் கிடைக்கிறதுக்கு கூட அவர் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். அப்படிப்பட்ட அதிகாரி தான் அவர். அவர் வந்து இன்சைன் அப்படின்ற போஸ்ட்டில் தான் முதல்ல ஜாயின் பண்ணுறாரு. இன்சைன்றது வந்து கடைசி போஸ்ட்டுக்கு ஒரு ஸ்டெப் மேலே. கடைசி போஸ்ட்டுன்றது வந்து ப்ரைவேட்டுன்னு பேர், அதுக்கு அடுத்தது இன்சைன்னு பேர். சரியா? ப்ரைவேட்னா வேற ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரே ஒரு சண்டைக்கு மட்டும் கூட்டு போயிட்டு அதை கழட்டி விட்டாங்கன்னா அது ப்ரைவேட்னு பேர். இன்சைன்னா அதுவும் சோல்ஜர் மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் டெக்கரேட்டட் சோல்ஜர்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து தன்னுடைய 44 ஆண்டுகள் இந்தியாவில் குடியிருந்ததை பூரா மிலிட்ரி ரெமினசன்ஸ் அப்படின்ற பேரில் புத்தகமாக எழுதியிருக்கிறாரு. இது நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே நீங்கள் பார்க்க முடியும். Military Reminiscence my Memoirs in East Indies அப்படின்னு அந்த புக்கை எழுதியிருக்கிறார். அதில் 23வது பக்கத்தில் அவர் மதுரையை பற்றி எழுதுறார். மதுரையை பற்றி எழுதும்போது என்ன எழுதுறாருன்னா, there were also several large and elegant pagodas in perfect repair, which were maintained at the company expense in a great splendor. இந்த மதுரையில் மிகப்பெரிய அழகான பெரிய கோபுரங்களை கொண்ட கோயில்கள் இருக்கிறது. கோயில்களை தான் பகோடாஸ் அப்படின்றார் அவர். அது மாதிரி இருக்கு, பர்ஃபெக்டாகவும் இருக்கு. அவை கிழக்கிந்திய கம்பெனியின் செலவில் தான் பராமரிக்கப்பட்டு வந்தது அப்படின்றார். One alone at a great distance from the rest, having been formerly polluted by Europeans by being used as a magazine, remained unattended and unoccupied and served as a gateway to the gentleman's compound. கொஞ்சம் தூரத்தில் மட்டும் வேற ஒரு பாழடைஞ்ச கோயில் ஒன்று இருந்தது. அதை வந்து எங்களோட கேரிசனாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். கேரிசனில் மேகசின், அதாவது வெடிமருந்துகளை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்காக பயன்படுத்திட்டு இருந்தோம். அப்புறம் அதை விட்டு நாங்களும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த இடத்த மெயின்டைன் பண்ணாமல் போயிடுச்சுன்றாரு. மதுரையை விட்டு கொஞ்சம் தள்ளி அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அதனால அது எந்த கோயில்னு நமக்கு தெரியல. அதை தொடர்ந்து அவர் என்ன சொல்றாரு, the garrison at this time consisted of one native corps which had barracks and houses in the fort and of a king's regiment cantoned near Sekundar Malai, a famous hill about 5 miles southwards. அதாவது அந்த கேரிசன் வந்து எங்க இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேமஸான செக்குந்தர் மலை, அந்த செக்குந்தர் மலைக்கு பக்கத்தில் இருந்தது. அந்த சிக்கந்தர் மலைன்றது அவர் செக்குந்தர் செக்குந்தர்னு போறாரு, நாம அதை சிக்கந்தர்னு எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
அந்த இதை கூட யாரும் வந்து இது செக்குந்தர் இல்லைங்க, அது வந்து ஸ்ரீகந்தர் அப்படின்னு யாரும் வராதிங்கன்னா வந்தாலும் வருவாங்க. அது செக்குந்தர் மலை. செக்குந்தர் அப்படின்றதுலேருந்து தான் செகுந்தராபாத் அப்படின்ற ஊருக்கு பேரே வருது. நம்ம அதை சிகந்தராபாத்னு சொல்கிறோம். இந்த செக்குந்தர் மலைன்றது மதுரையிலிருந்து தெற்கு நோக்கி 5 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. அந்த மலை மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு 23வது பக்கத்தில் சொல்கிறார். அதே செக்குந்தர் மலையை பற்றி இன்னும் விரிவாக 24வது பக்கத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்ப்போம். Sekundar Malai, a mountain held sacred by all caste, as supposed to contain the tomb of Alexander the Great. இந்த செக்குந்தர் மலை என்பது மிகவும் புனிதமான மலையாக எல்லா சாதியினராலும் பார்க்கப்படுகிறது. அவர் சாதின்னு சொல்றது வந்து இந்துக்கள், முஸ்லீம் எல்லாரையும் சேர்த்தே தான் சொல்றது, சரியா? இது வந்து இந்த இடத்துல அலெக்சாண்டருக்கு ஒரு கல்லறை இருக்கு என்று நம்பப்படுகிறது அப்படின்னு எழுதிட்டார். அது என்ன விளக்கம்னு அப்புறமா சொல்றார். Has a temple on its summit, the pavement of which is said to be regularly swept by royal tigers with their tails. There is a beautiful little spring near it, full of small fish, and rude steps have been made for the foot passengers from top to bottom, some 100 yards in length. The cantonment was formed close to the base of the westward, but was abandoned the next year, and not a vestige of its is now remains. The hill being very rugged and woody, certainly gave some shadow of foundation for the native report of its savage attendants. And I have since actually hunted tigers on the very spot அப்படின்னு போட்டிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அந்த மலை வந்து செகுந்தர் மலைன்றது எல்லா சாதியினராலும் மிகவும் புனிதமாக பார்க்கப்படுகிறது. அதன் உச்சியில் ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயில் வந்து அலெக்சாண்டரோட கல்லறை என்று நம்பப்படுகிறது அப்படின்னு போட்டார். அது எதனால அப்படி போட்டாருன்னா, இந்த அலெக்சாண்டர்ன்ற பேரை வந்து பாரசீகத்தை சார்ந்தவர்கள் சிக்கந்தர்னு சொல்லுவாங்க. ஐரோப்பிய நாடுகளில் அலெக்சாண்டர்னு சொல்ல அறியப்பட்ட பெயரை பாரசீகத்தில் சிக்கந்தர் என்ற பெயரால் அறியப்பட்டது. அப்போ அலெக்சாண்டருக்கு தான் இந்த சிக்கந்தர் கோட்டை, அந்த தர்கான்றது வந்து அலெக்சாண்டருக்கு தான் கட்டப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து வேற ஒரு சிக்கந்தர். இவர் வந்து அங்கே கேட்டிருப்பாரு. கேட்டவுடனே அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இது சிக்கந்தர் தர்கா சார், சிக்கந்தருக்காக கட்டின தர்கா அப்படின்னு இருப்பார். இவராக புரிஞ்சுக்கிட்டாரு, என்ன சிக்கந்தர்னா நம்ம ஊரில் அலெக்சாண்டர் தானே, அப்போ அலெக்சாண்டருக்கு தான் அங்கே கட்டியிருக்காங்க போல அப்படின்னு அவராக நினைச்சு புரிஞ்சுக்கிட்டாரு.
இது வந்து வேற ஒரு சிக்கந்தர், அவர் அலெக்சாண்டர் கிடையாது. அவர் வந்து லோடி வம்சத்தை சார்ந்த சிக்கந்தர். அவர் இங்கே வந்து படையெடுத்து வந்திருக்கிறாரு பாண்டிய மன்னர்களோட சண்டை போடுறதுக்கு. அப்போ அந்த நேரத்தில் இந்த பகுதியில் இருந்த மக்களையே தன்னுடைய படையில சேர்த்துக்கிட்டு சண்டை போட்டிருக்காரு. ஆனால் சண்டையின் முடிவில் அவர் இறந்துட்டாரு. இறந்த பிறகு அவருக்காக அந்த இடத்துல ஒரு தர்கா கட்டப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்லாமியர்களில் கூட பார்த்தீங்கன்னா இந்த தர்கா வழிபாடு என்பதை எல்லோரும் ஏற்பது கிடையாது. ஒரு சிலர் தான் அதை பண்ணுறாங்க, எல்லோரும் பண்ணுறது கிடையாது. தர்கான்றது வேறொரு மனிதரை வழிபடக்கூடிய விஷயம், அப்படி அதை செய்யக்கூடாது அப்படின்னு அதை கடுமையாக கண்டிப்பவர்களும் இருக்கிறாங்க. ஸோ 1795இல் ஒரு ஆங்கிலேயர் தன்னுடைய நாட்குறிப்பில் இந்த மலையின் பெயர் சிக்கந்தர் மலை அப்படின்னு அவரே குறிப்பிடுறாரு. எப்படி குறிப்பிடுறாருன்னா, அவர் அந்த பேரை வைக்கல, அந்த பகுதி மக்கள் அதை சிக்கந்தர் மலை என்று அழைத்தார்கள். அப்போ சுமார் 200க்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்காக நமக்கு தெரிஞ்ச சான்றை வச்சு சொன்னாலே 200 ஆண்டுகளுக்கு மேலாகவே அந்த மலைக்கு சிக்கந்தர் மலை என்றுதான் அழைக்கப்படுகிறது. அந்த தர்கா குறைஞ்சது வச்சோம்னா ஒரு 600 ஆண்டுகள் பழமையான தர்காவாகத்தான் இருக்கும். சரி, எங்கள் முருகன் அதெல்லாம் விட பழசு சார், நீங்கள் வந்து முருகன் கோயிலை இடிச்சிட்டு தான் தர்கா கட்டியிருப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த பிஜேபி வைக்கக்கூடிய மொன்னைத்தனமான ஒரு வாதம். அவங்க வேலையை என்னது? இந்த பாபர் மசூதியை இடி, அப்புறம் கியான்வாபி மசூதியை இடி, அங்கே ஒரு ராமர் கோயிலை கட்டு, இங்கே ஒரு கிருஷ்ணர் கோயிலை கட்டு, இப்போ இங்கே இதை இடி, இங்கே ஒரு முருகன் கோயில், இன்னொரு முருகன் கோயிலை கட்டு அப்படின்னு சொல்லி கலவரம் பண்ணுறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை பத்தாவுக்கு மதுரை ஆதீனம் வேற சொல்லிட்டாரு, அது என்ன மலையா கசாப்பு கடையா அப்படின்னு ரொம்ப வீரமாக பேசியிருந்தார். அவருக்காக நம்ம திருமுருகாற்றுப்படையில் வரக்கூடிய ரெண்டு பாடல் வரிகளை மட்டும் நம்ம சொல்லுவோம். அதாவது முதல் வரி என்ன சொல்றாருன்னா, சிறுதினை மலரோடு விரை மறி அறுத்து வாரண கொடியோடு வயிற்பட நிறை. அதாவது என்ன சொல்றாருன்னா, சிறுதினை, அதாவது திணைன்னு சொல்றோம்ல, அந்த சிறுதானியங்கள், அதுல சிறுதினைன்னு ஒரு திணை இருக்கு. அந்த திணையின் மலர்களை தூவி மறி அறுத்து, மறினா செம்மறி ஆடு, அந்த செம்மறி ஆடை அறுத்து அந்த ரத்தத்தை சிந்தி அந்த இடத்தில் சேவல் கொடியை நட்டு வைத்து வணங்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. சேவல் கொடி முருகனோடது. அந்த இடத்துல செம்மறி ஆட்டை அறுத்து அந்த ரத்தத்தை தெளித்து அந்த பூக்களின் மீது ரத்தத்தை தெளித்து வழிபடுங்கள்னு சொல்லியிருக்கு. சொன்னது யாரு? நக்கீரன், நம்ம சொல்லலை. இன்னொரு வரி இடத்துல என்ன சொல்றாருன்னா, மதவலி நிலைய மாத்தாட் கொழுவிடை குருதியோடு விரைய அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நல்ல கொழுத்த ஆண் செம்மறி ஆட்டின் ரத்தத்தை அங்கு நீங்கள் படையலுக்கு வைத்திருக்கக்கூடிய சாதத்தோடு உங்கள் கால்களை வலுவாக ஊன்றி கொண்டு வேகமாக பிசையுங்கன்னு இருக்காங்க. என்னது, ரத்தத்தை நல்லா அந்த படைச்சி வச்சிருக்க சோத்து மேலே ஊற்றி பிசைஞ்சு படையல் போடுங்க. யாருக்கு? முருகனுக்கு. முருகனுக்கு ரத்த படையல் போடுங்க அப்படின்னு சொல்லி நாம சொல்லலை, நக்கீரன் சொல்றார். நக்கீரன் ஒன்று நம்ம நக்கீரன் கோபால் இல்லை, இவர் வந்து புலவர் நக்கீரன். நம்ம திருவிளையாடல் படத்துல கூட பார்த்தோமே, வருவார் ஒருத்தர், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம், சங்கை அருந்துண்டு வாழ்வோம், அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை அப்படின்னு பேசினாருன்னு வரும்ல. அவர் எழுதின திருமுருகாற்று படைன்ற பாடல்ல இந்த இரண்டு இடத்துல முருகனை வழிபடுவதற்கு எப்படி வழிபட வேண்டும்? பச்சை ரத்தத்தை தெளித்து வணங்க வேண்டும், பச்சை ரத்தத்தை சாதத்துடன் பிசைந்து படைத்து வழிபட வேண்டும்னு சொல்லியிருக்கிறாரு. நக்கீரனை விட உங்களுக்கு முருகரை பற்றி நல்லா தெரியுமா திரு மதுரை ஆதீனம் அவர்களே, திரு ஹெச் ராஜா அவர்களே? முருகனை எப்படி வழிபட வேண்டும்னு நக்கீரன் என்ன சொல்லியிருக்காருன்னா அதுபடி வழிபடுங்க, ஒரு தப்பும் கிடையாது. ஸோ இது வந்து கந்தர் மலை அது இதெல்லாம் அடிச்சு விட வேண்டாம். அதோட பழைய பேரே சிக்கந்தர் மலை தான். சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேலாகவே அது சிக்கந்தர் மலை என்றே அறியப்படுகிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து இது குறித்த கருத்துக்கள் உங்களுக்கு இருந்து என்ன இருக்கோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.